வேன் அங்கேருந்து கிளம்பும்போது அங்கே அதை பார்த்த ஒரு பர்சன் ஓடி வந்து, ஒரு ஃபேமிலியோடு ஓடி வந்து அதை தடுக்கிறாரு. தடுத்து யார் நீங்கள், எங்கே கொண்டு போகிறீங்க அப்படின்னு தடுத்து மேஜராக ஃபைட் பண்ணி அது ரீலொகேட் அப்படின்றது தெரியுது. உடனே ஃபைட் பண்ணி அந்த நாய்களை எல்லாத்தையுமே வந்து அங்கே இறக்கி செய்யக்கூடாது, நாய்கள் பிரச்சனையாக இருந்தால் நம்ம கார்ப்பரேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணணும், அவங்க தான் வந்து நடவடிக்கைகள் எடுப்பாங்க, அதுதான் நம்ம சட்ட ரீதியாக பண்ண வேண்டிய அணுகுமுறை.
அது விடுறாங்க.
அதனால் அதை ரீலொகேட் பண்ணுறதோ அதை கொல்றதோ விஷம் வச்சு சாகடிக்கிறதோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் குற்ற செயல் அப்படிங்கிற விஷயத்தை வந்து அந்த ஊழியர்களுக்கும் சொல்லிவிட்டு அங்குள்ள மக்களுக்கும் பொதுமக்களுக்கும் வந்து அதை ஒரு விழிப்புணர்வு விஷயமாக சொல்லியிருக்காங்க. ஆனால் சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் அதை சொல்லும்போது பப்ளிக் அதை கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த கவனிக்க ஆரம்பிக்க பப்ளிக் வந்து நாளடைவில் பெரிய ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தி இந்த நாய்கள் மேலே உள்ள கோபத்தை, பயத்தை, வன்மத்தை எல்லாம் குறைச்சி அவங்களை நேசிக்கிற ஒரு சூழல் உருவாகும் அப்படிங்கிறது நம்மளோட பெரிய நம்பிக்கை. அந்த தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான ஒரு ஒரு சிட்டி, அதை தவிர்க்க முடியாமல் அந்த பேரை நம்ம யூஸ் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. அங்கே இதே மாதிரி தான் ஒரு நடு சாமத்தில் கிட்டத்தட்ட அங்கே இருக்கிற தெருவில் வசிக்கிற அந்த ஆதரவற்ற பிராணிகளை வந்து ஒரு வேனில் ரெண்டு பேர் சேர்ந்து ரெண்டு மூணு பேர் சேர்ந்து வேனில் ஏற்றுறாங்க. ஒரு பத்து பதினஞ்சு ஆதரவற்ற அந்த பிராணிகளை ஏற்றிட்டு வேன் அங்கேருந்து கிளம்பும்போது அங்கே அதை பார்த்த ஒரு பர்சன் ஓடி வந்து, ஒரு ஃபேமிலியோடு ஓடி வந்து அதை தடுக்கிறாரு. தடுத்து யார் நீங்கள், எங்கே கொண்டு போகிறீங்க அப்படின்னு தடுத்து மேஜராக ஃபைட் பண்ணி அது ரீலொகேட் அப்படின்றது தெரியுது. உடனே ஃபைட் பண்ணி அந்த நாய்களை எல்லாத்தையுமே வந்து அங்கே இறக்கி விடுறாங்க. இறக்கி விட்டுட்டு பஞ்சாயத்து நிர்வாகத்துக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுறாரு. மறுநாள் இன்ஃபார்ம் பண்ணோடனே அவங்க கூப்பிட்டு இந்த ரீலொகேட் பண்ணுறதுக்கு காரணமான அந்த ஊழியர்களை ரெண்டு பேரை கூப்பிட்டு வார்ன் பண்ணுறாங்க, இந்த மாதிரியெல்லாம் பண்ணக்கூடாது. அந்த தனி அலுவலர்ன்ற ஒரு போஸ்ட் நினைக்கிறேன், அவர் கூப்பிட்டு வார்ன் பண்ணுறாரு, இந்த மாதிரி ரீலொகேஷன் அப்படிங்கிறது வந்து சட்டத்துக்கு விரோதமான ஒரு விஷயம், அது செய்யக்கூடாது. நாய்கள் பிரச்சனையாக இருந்தால் நம்ம கார்ப்பரேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணணும், அவங்க தான் வந்து நடவடிக்கைகள் எடுப்பாங்க, அதுதான் நம்ம சட்ட ரீதியாக பண்ண வேண்டிய அணுகுமுறை. அதனால் அதை ரீலொகேட் பண்ணுறதோ அதை கொல்றதோ விஷம் வச்சு சாகடிக்கிறதோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் குற்ற செயல் அப்படிங்கிற விஷயத்தை வந்து அந்த ஊழியர்களுக்கும் சொல்லிவிட்டு அங்குள்ள மக்களுக்கும் பொதுமக்களுக்கும் வந்து அதை ஒரு விழிப்புணர்வு விஷயமாக சொல்லியிருக்காங்க. ஏன் இந்த விஷயத்தை நம்ம மென்ஷன் பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ நாய்களுக்கு சாப்பாடு போடுறவங்களோ இல்லை அவங்களை ஆதரிக்கிறவங்களோ அவங்க போய் நேராக பப்ளிக் கிட்ட போய் இந்த ரூல்ஸ் இதையும் பேசும்போது வந்து ஏற்கனவே வந்து அந்த உணவு வைக்கிறது விரும்பாத ஆட்கள் ப்ளஸ் இவங்க மேலே கோபமாக இருப்பாங்க, இவங்க தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட போய் நம்ம சொல்லும்போது அது ஒரு பெரிய ஃபைட்டாவோ ஒரு விரோதமாகவோ தான் மாறுது. ஆனால் சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் அதை சொல்லும்போது பப்ளிக் அதை கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த கவனிக்க ஆரம்பிக்க பப்ளிக் வந்து நாளடைவில் பெரிய ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தி இந்த நாய்கள் மேலே உள்ள கோபத்தை, பயத்தை, வன்மத்தை எல்லாம் குறைச்சி அவங்களை நேசிக்கிற ஒரு சூழல் உருவாகும் அப்படிங்கிறது நம்மளோட பெரிய நம்பிக்கை. அந்த உருவாகிறதுக்கு காரணமான ஒரு மிகப்பெரிய பாலங்கள் தான் அந்த சம்மந்தப்பட்ட துறைகளில் இருக்கிற அதிகாரிகள் வந்து இந்த விஷயங்களை வந்து இந்த பிராணிகளுக்கு இருக்கிற அவங்களுக்கு அவங்களை நம்ம வதைச்சாலோ இல்லை அவங்களை ஏதாவது நம்ம உயிருக்கு பாதுகாப்பு இல்லாத மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் நம்ம பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி தண்டனைகள்லாம் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை வந்து அவங்க கொஞ்சம் பாலிஸ்டாக சொன்னால் தான் பப்ளிக் வந்து அதை கேட்பாங்க. அடுத்து பிரச்சனைகள் அப்படின்னா, நாய்களால் பிரச்சனைகள் அப்படின்னா தனிப்பட்ட முறையில் வந்து நம்ம ஒரு கொடூரமாகவோ ஒரு குரோதமாகவோ ஒரு வன்மத்திலே ஒரு விஷயத்தை பண்ணக்கூடாது. அதை புகார் அளிக்கணும். அரசு தான் அந்த நடவடிக்கை நடவடிக்கை எடுக்கும். அது கண்டிப்பாக அது சாத்தியம்தான் அப்படிங்கிற விஷயத்தை அவங்க சொல்லி புரிய வைக்கும்போது பப்ளிக்கும் அதை கேட்குறாங்க. இது ஒரு பெரிய மாற்றத்திற்கான ஒரு அறிகுறி அப்படிங்கிறது நம்மளோட எண்ணமாக இருக்குது. இந்த தனி அலுவலர் எப்படி இந்த விஷயத்தை வந்து ஒரு விழிப்புணர்வாக எடுத்து சொன்னாங்களோ இதே மாதிரி இந்த பிரச்சனைகளை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து பப்ளிக்கு கொஞ்சம் புரிகிற அளவுக்கு அவங்க ஏற்றுக்கொள்ளும்படியாக சொன்னால் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றங்களும், பிராணிகள் மேலே அவங்களுக்கு இருக்கிற அந்த பயமும் அந்த கோபமும் வன்மமும் குறைஞ்சு அந்த பிராணிகளை அவங்களே நேசிக்க ஆரம்பிப்பாங்க. பொதுமக்கள் எல்லாருமே பிராணிகளை நேசிக்க ஆரம்பிப்பாங்க அப்படிங்கிறது நம்மளோட கருத்தாக இருக்குது. மீண்டும் ஒரு இந்த மாதிரி ஒரு சிறந்த வீடியோவோட உங்களை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.